மலைமங்கையும் நாமங்கையும் பூமங்கைக்கு போலியாக மாட்டார்களிரே. மலைமங்கை பார்வதி தேவி, நாமங்கை சரஸ்வதி தேவி, அவர்கள் இருவரும் பூமங்கை லக்ஷ்மி தேவி. அவளுக்கு போலியாக மாட்டார்கள்னா இவளை போல் மலைமங்கை பூமங்கை போல்னு சொல்ல முடியாது. அவர் ஒரு சாதிருஷ்யமே கிடையாது, திருஷ்டாந்தமாவே எடுக்கவே முடியாது. அப்படி போலியாக மாட்டார்கள். நாபதியும் உமாபதியும் ரமாபதிக்கு உபமானமானவன்றிரே இவளுக்கு அவர்கள் ஒப்பாவது. ஒருத்தர் நாபதி, வாக்குக்கெல்லாம் அதிபதியா இருக்கிற பிரம்மா, இன்னொருத்தர் உமாபதி, உமாவுக்கு அதிபதியா இருக்கிற பரமசிவன், இவர் ரமாபதி, ரமாவுக்கு பதியா இருக்கிற ஸ்ரீமன் நாராயணன். அந்த ரெண்டு பதியும் சேஷ ரமேஷ சுரேஷ கணேச எதுவா இருந்தாலும் ரமேஷனுக்கு தான் எல்லாரும். அவன் ஈஸ்வரனாக இருக்க இவர் சேஷமா இருக்கார்கள். ரமாபதிக்கு உபமானமானவன்றிரே. பிரம்மாவும் சிவனும் பகவான் ஸ்ரீமன் நாராயணனுக்கு என்றைக்கு உபமானமாவார்களோ அன்று மலைமகளும் மலைமகள் கீழே சொன்ன மலைமகளும் நாமங்கையும் நாமங்கையும் மலைமங்கையும் பூமங்கைக்கு உபமானம் ஆவார்கள். ஒப்பாகாது.